பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்திரே தகப்பலிலும் மேலாய் தனி பாசுமை தீரே பிறந்த நாள் முதலாய் உம் தோளில் சுமந்திரே தகபலிலும் மேலாய் தனி பாசமைத்தீரே வெகு வாகன பெஞ்ச கொடுங்காச்சை மாறி அடித்து நிலையும் கீழே விடவில்லை மெதுவாக பெண்கள் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேலையிலும் கீழே விடவில்லை இறந்த நாள் முதலால் உந்தோலில் சுமந்தீரே கடத்தனிலும் மேலாய் தனி பாசமைத்தீரே நீங்கள் நாளிலே கூடார மறைவிலே வேலைக்காகவே திங்கு நாளிலே கூடாரமையிலே ஒழித்து வைத்தீரே வேலைக்காகவே தன்னலை மேய்த்தி வைத்தீரே துதிக்கும் புது பாடல் என் தந்தீரே கண்மலை கண்ண உயர்த்தி வைத்தீரே துரிக்கும் புதுப்பாடு நாவில் தந்தீரே பிறந்த நாள் முதலால் உன் தோலில் சுமந்தீரே பரபர்களிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே பிறந்த நாள் முதலால் உம் தோளில் சுமந்தீரே தகப்பலிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே பிறக்கும் உன்னமே என் பெயரை அறிந்திரே அவயம் அனைத்தையும் அழகாக வரைந்திரே பிறக்கும் உன்னமே என் பெயரை அறிந்திரே அவயம் அனைத்தையும் அழகாக வரைகிறேன் என்னிடம் உள்ளதையே உன்னிடம் வரைக்கிறேன் வரையுமே அதை காத்திட வல்லவரே என்னிடம் உள்ளதையே உம்மிடம் பழக்கிறேன் அதை காத்திட வல்லவரே பிறந்த நாள் முதலாய் உம் தோணில் சுமந்தீரே அரபனிலும் மேலாய் தனி பாசமைத்தீரே முதலா சுமந்தீரே தீரே மெதுவான பெஞ்சல் பொறுந்தாச்சாய் மாறி அடுத்த வேலையிலும் என்னை கீழே விடவில்லை மெதுவான பெஞ்சல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேலையிலும் எழுதியேவிடவில்லை பிறந்த நாள் முதலார் உன் தோளில் சுமந்தீரே கடப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே பிறந்த நாள் முதலார் உன் தோலில் சுமந்தீரே கடற்பனிலும் மேலா தனி பாசமை தீரே அழிலியா அலிலும் ஏசப்பா உங்க ரொம்ப அனுபவிச்சிருக்காங்க ஆமையா எங்க மேலேயும் எங்க மேலே ரொம்ப அனுபவிச்சிருக்காங்க ஏசப்பா